வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நமக்கு gold சிட்டு வந்து போடணும், அதே சமயம் நான் வந்து தங்கத்தில் நிறைய நகை எடுக்கணும், நகை வந்து எந்தவித செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதெல்லாம் இல்லாமல் வாங்கணும் அப்படின்றது மாதிரி நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான சிட்டு ஸ்கீம் இருக்குது. இந்த மாதிரி அதாவது செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதெல்லாம் இல்லாமல் நகை வாங்குறதுக்கான சிட்டு ஸ்கீம் வந்து எந்த ஷாப்பில் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதோட இந்த ஸ்கீம் பற்றின ஃபுல் டீட்டெயில், அதாவது இம்பார்ட்டண்ட்டான சில அப்டேட் எல்லாம் வந்திருக்கு, அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தங்கம் விற்கிற விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நா நாளுக்கு நாள் வந்து தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோடைய விலை பார்த்தோம்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. ஸோ எந்த அளவுக்கு அதிகரிச்சுட்டு போகிறது அப்படின்ட்டு நமக்கு பார்த்தாவே தெரியுது இல்லையா? ஸோ நம்மளை பொறுத்த அளவுக்கு தங்கத்தோடைய விலை எவ்வளோதான் அதிகரிச்சுட்டு போனாலும் நமக்கு தங்கத்தோடைய தேவை அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குன்றதுனால எப்படியாவது கொஞ்சமாவது தங்கம் வாங்கணும் அப்படின்றது மாதிரி தான் நம்ம வந்து நினைக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ நம்மக்கிட்ட ஒரு கேஷாக கொடுத்து ஒரு கடையில் கொண்டு போயிட்டு கேஷாக கொடுத்து ஒரு நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி அதுக்கடுத்து வந்து ஒரு சில அந்த சார்ஜஸ் எல்லாம் வந்து போடுவாங்க. இது வந்து ஊருக்கு ஊர் மாறுபடும். அதே மாதிரி செய்கூலி சேதாரம்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஒரு சில கடைகளில் போடுறாங்க. ரொம்ப சாதாரணமான டிசைன் உள்ள நகைகளுக்கே மினிமமாக பதினெட்டு பர்சன்ட்ல ஸ்டார்ட் பண்ணுற கடைகளும் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம செய்கூலி சேதாரம் கொடுத்து எடுத்தோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து நிறையவே லாஸ் ஆகும். இதே சமயம் ஒரு ஒரு சிட்டு ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணி அதில் வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் வாங்கலாம் அப்படின்னா யார் தான் இதை வந்து மிஸ் பண்ணுவோம்? நான் வந்து இந்த சிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்கேன். இது எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா trichy மங்களன் மங்கல்ல தான் வந்துட்டு இந்த ஒரு சிட்டு ஸ்கீம் இருக்குது. இதோடைய பேர் பார்த்தோம்னா அட்சய சிட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மங்களன் மங்களுடைய அட்சய தங்க நகை semippu திட்டம் அப்படின்றது. இந்த சிட்டு ஸ்கீம் வந்து நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் மொபைல் ஆப் மூலமாகவும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ரொம்ப சுலபமாக இதை வந்து மொபைல் ஆப்பில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அன்னன்னைய விலைக்கு ஏற்றது மாதிரி நம்ம ரேட்டை பார்த்துட்டு தங்கம் வந்து வாங்க முடியும். இது பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து இப்போ பார்க்கலாம். மங்களன் மங்கள் வந்து திருச்சியில் மட்டும் கிடையாது, சேலம்லேயும் ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் மொபைல் ஆப் மூலமாக இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்களுமே வந்துட்டு செய்கூலி சேதாரம் அதுக்கடுத்து ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் எடுக்கலாம். ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும் என்ன இதில் வந்து சில இம்பார்ட்டண்ட்டான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது. தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கேள்விகள் வந்து கேளுங்க. வீடியோவில் சொல்லியிருக்கதே வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக கேள்வி கேட்டிங்கன்னா நான் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த அட்சய தங்க நகை சிறு semippu திட்டத்துடைய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்து மாதங்கள். இதுக்கு வந்து பதினஞ்சு மாதம் ரெகுலராக நம்ம வந்து அமௌண்ட் கட்டிகிட்டு இருக்கணும். நம்ம கட்டுற அன்னைக்கு தங்கத்துடைய விலை, அதாவது பணம் நம்ம என்னைக்கு வந்து பே பண்ணுறோமோ அன்னைக்கு வந்து தங்கத்துடைய மார்க்கெட் ரேட்டு படி நமக்கு வந்து கிராமாக, அதாவது தங்கமாக வந்து ஆட் பண்ணுவாங்க நமக்கு. இது வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம வந்து என்னைக்கெல்லாம் விலை குறையுதோ அன்னைக்கு வந்து தங்கத்துடைய அந்த semippu அப்படின்றத வந்து பண்ணினோன்னா நமக்கு வந்து தங்கத்துடைய அளவு அதிகமாக கிடைக்கும். அதோட இதில் வந்து அமௌண்ட் எவ்வளோலாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். மினிமம் ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய மடங்குல நீங்கள் என்ன அமௌண்ட் வேணாலும் கட்டலாம். அதாவது ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டிங்கன்னா ரெகுலராக ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் கட்டிகிட்டே வரணும். இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ந்து பதினஞ்சு மாதத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு வரணும். ஃபிக்ஸடாக கட்டணும். நீங்கள் வந்து ஒரு மாதம் ஆயிரம் கட்டிக்கலாம், அடுத்த மாதம் ரெண்டாயிரம் கட்டிக்கலாம், அந்த மாதிரி கிடையாது. இப்போ ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான் ரெகுலராக கட்டணும். ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு போட்டால் ரெண்டாயிரம் ரூபாய் ரெகுலராக கட்டணும். அது மாதிரி தான் இதோடைய இந்த அமௌண்ட்டு பே பண்ணுற விதம் அப்படின்றது வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இந்த சிட்டு ஸ்கீமை பொறுத்த அளவுக்கு வந்து நமக்கு கிஃப்ட் அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டிங்கன்னாக்கா ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு கிஃப்ட் அமௌண்ட்டாக கிடைக்கும். ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கிஃப்ட் அமௌண்ட்டாக கிடைக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் பொருளாகவும் வாங்கிக்கலாம். என்னையை பொறுத்த அளவுக்கு நான் வந்து இந்த கிஃப்ட் அமௌண்ட்டோ இல்லை பொருளாவோ நான் வந்து வாங்க மாட்டேன். ஃபைனலாக நம்ம தங்கம் எடுக்கிறப்போ அந்த அமௌண்ட்டை வந்து அது கூடவே ஆட் பண்ணிட்ட சொல்லுவேன். ஏன்னா ஏதாவது ஒரு தேவைக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும், கொஞ்சம் கூட கிராம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். ஸோ இது வந்து உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு அமௌண்ட்டாக அதில் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பொருளாக வாங்கிக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அது மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி gold ரேட்டு பொறுத்து நமக்கு வெயிட் கிடைக்கும். இது நான் ஆல்ரெடி சொன்னது தான். இன்றைக்கி வந்து கோல்டோடைய ரேட் என்ன அப்படின்றத பொறுத்து நம்ம பணம் கட்டுறப்போ நமக்கு வந்து அதுக்கேற்ற தங்கம் வந்து தங்கமாக வர வச்சு கொடுப்பாங்க. நமக்கு அந்த அக்கௌண்ட்லேயே வந்து ஆட் ஆகிட்டே வரும். நம்மளால் அந்த ஆப் மூலமாகவே பார்க்க முடியும். இல்லை நேரில் போய் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த கார்டில் வந்து என்ட்ரு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு என்றைக்கெல்லாம் வந்து தங்கத்துடைய விலை குறையுதோ அதன்படி கட்டணுன்னா நமக்கு வெயிட் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். ரெகுலராக உங்களுக்கு தங்கத்துடைய விலை தெரிஞ்சுக்கணுன்னா நான் டெய்லியும் வந்து நம்ம சேனலில் போஸ்ட்டு வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு விலை ஏறுது இறங்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சுட்டு கட்டுறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து எந்த அளவுக்கு வந்து இதில் செய்கூலி சேதாரம் கிடையாது அப்படின்றதையுமே சொல்லிடுறேன். பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் உள்ள நகை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி கிடையாது. இப்போ பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே எடுக்கிறீங்க, இப்போ ஒரு பத்தொம்போது பர்சன்ட் நகை வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றது மாதிரியான செய்கூலி சேதாரம் வந்து போடுவாங்க. ஸோ இதுதான் இதில் உள்ள ரூல்.
பதினெட்டு பர்சன்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மங்களன் மங்கள் பொறுத்த அளவுக்கு ரொம்ப கம்மியான செய்கூலி சேதாரம் வந்து கிடைக்கும். நான் அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அங்கே உள்ள நகை கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோவுமே போட்டிருக்கேன். தனி பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். மங்களன் மங்கள் gold கலெக்ஷன் அப்படின்ற பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன்லையுமே லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு, ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேருந்து போடுறீங்க அப்படின்னா அதோடைய நகை கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு நீங்கள் போடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான சேதாரத்துலேருந்து நகை நமக்கு கிடைக்கிது அப்படின்றப்போ அந்த பதினெட்டு பர்சன்ட்டுக்கு கம்மியாகவே நம்மளால் எடுத்துட முடியும். அப்போ நமக்கு செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் நம்மளால் நகை வாங்க முடியும். இது நான் வந்து பல திருப்பம் வாங்கியிருக்கேன். நான் வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் வீட்டில் அங்கே தான் வாங்குவோம். இப்போ நாங்கள் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கும் அங்கே தான் வாங்கிட்டு இருக்கிறோம். தங்கத்துடைய தரமும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சிட்டு போடலாம். இது வந்து எந்தவித கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் போடலாம். அதுக்கடுத்து என்ன நகை வந்து வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க காசு தங்க நகையில் வந்து நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. இப்போ தங்கமாக நீங்கள் போயிட்டு ஒரு ஜுவல்லாக எடுக்கிறீங்க, தோடு, மூக்குத்தி, வளையல், அந்த மாதிரி ஹாரம், நெக்லஸ் அப்படியெல்லாம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து எடுத்துக்கலாம் நம்ம இந்த சிட்டு ஸ்கீமை பொறுத்த அளவுக்கு. அதே மாதிரி எனக்கு தங்க காசாக வேணும், இல்லை தங்க கட்டியாக வேணும் அப்படின்னா அது மாதிரியும் வாங்கிக்கலாம். அதுக்கும் எந்தவித செய்கூலி சேதாரமும் இல்லாமல் இருக்கும். இந்த செய்கூலி சேதாரம் கிடையாது அப்படின்றது வந்து நமக்கு நகையாக எடுக்கிறப்போ நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். இப்போ காயின்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் போடுவாங்க. இதுவே வந்துட்டு நகை எடுக்கிறப்போ மினிமம் பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லைன்னா இது மாதிரி நகையாக சூஸ் பண்ணுறது தான் நமக்கு வந்து லாபம். ஸோ அதுக்கேற்றது மாதிரி நகையாக எடுக்கிறது தான் என்னையை பொறுத்த அளவுக்கு பெனிஃபிட்டாக நான் வந்து இந்த சிட்டு ஸ்கீமில் ஃபீல் பண்ணுறேன். ஏதோ ஒரு அவசர தேவைக்கு நான் கட்டின அமௌண்ட்டை வந்து எனக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமௌண்ட்டு கிடைக்காது. நீங்கள் நகையாக மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ ஒரு பத்து மாதம் கட்டிட்டேன், இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்ந்துருக்கு, எனக்கு வந்து ஒரு அவசர தேவை இருக்குது, அந்த அமௌண்ட்டை நான் வாங்கிக்கலாமான்னா அப்படி வாங்க முடியாது. நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக ஒரு நகையாக மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்றது வந்து அவங்க ஒரு ரூல்ஸாகவே சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேம்ப்ளெட்டில் வந்து இருக்குது, நான் காட்டுறேன். அதுக்கடுத்து வந்து ஒரு வேளை நீங்கள் வந்து தங்கமாக வரவு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு வந்து தங்கம் வேணாம், அதுக்கு பதிலாக வெள்ளி, வைரம், பிளாட்டினம் இந்த மாதிரி வாங்க முடியுமா அப்படின்னா வாங்கலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்துருக்க தங்கத்துடைய அளவுப்படி அவங்க வந்து கால்குலேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கட்டியிருக்க அமௌண்ட் பேஸில் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு தங்கத்து தங்கத்தில் வரவு வைக்கிற சீட்டு வந்து போட்டிருக்கிறீங்க, அதன்படி தங்கம் சேர்ந்துட்டுருக்கு அப்படின்றப்போ நீங்கள் இந்த மாதிரி வேறு திங்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பதினஞ்சு மாதம் கட்டியிருக்க அந்த அமௌண்ட் இப்போ ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்கீங்கன்னா பதினஞ்சாயிரம் ப்ளஸ் அந்த கிஃப்ட் அமௌண்ட்டு சேர்த்து இதுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த பதினஞ்சாயிரம் அமௌண்ட்டை அடிப்படையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி திங்ஸ் வந்து வாங்கிக்க முடியும். ஒருவேளை இடையில வந்து பணம் கட்டாமல் நிறுத்தினா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரெகுலராக பணம் கட்டிட்டு இருப்போம். ஒரு இப்போ பதினஞ்சு மாதம் அப்படின்றப்போ ஒரு பத்து மாதம் கட்டிட்டேன், அதுக்கடுத்து என்னால் கட்ட முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பத்தாயிரத்துக்கு நகையாக மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனால் அதுக்கு வந்து இந்த செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லைன்றது வந்து இதில் சேராது. ஏன்னா இடையிலே நிறுத்திட்டதுனால உங்களுக்கு அந்த அமௌண்ட் பேஸில் தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும். அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் கட்டி தான் எடுக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ இடையில வந்து ஸ்டாப் பண்ணாமல் ரெகுலராக கட்டினீங்க அப்படின்னாக்கா நல்ல பெனிஃபிட் இதில் வந்து கிடைக்கும். நம்ம இந்த சிட்டுக்கான அமௌண்ட் வந்து எந்த விதத்துலலாம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா கார்டு பேமெண்ட்டு நீங்கள் வந்து நேரில் போய் கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து கார்டு பேமெண்ட் பண்ணலாம், இல்லை செக் கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்துட்டு அந்த ஆப் மூலமாக கட்டுறப்போ நமக்கு வந்து கூகுள் பே, அதுக்கடுத்து ஃபோன்பே இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக கட்டிக்க முடியும். டிடி, மணி ஆர்டர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியூரில் இருக்கிறவங்க அனுப்புறீங்க அப்படின்னாக்கா அந்த மங்களன் மங்களுக்கு வந்து அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிட்டு நீங்கள் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்ற டீட்டெயில் வந்து சொல்லிடணும். ஸோ இது மாதிரி தான் வந்து பணம் எப்படி கட்டுறது அப்படின்றதுக்கு வந்து இது மாதிரி தான் நம்ம வந்து பண்ண முடியும். இதில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். மந்த்லி மந்த்லி நம்ம கட்டக்கூடிய அந்த மாத தவணை அப்படின்றது வந்து தவறாமல் ஒரு மாதம் கூட தவறாமல் கட்டுறவங்களுக்கு தான் இதில் இருக்கக்கூடிய அந்த சலுகைகள், அதாவது அந்த செய்கூலி சேதாரம் இல்லை, ஜிஎஸ்டி இல்லை அப்படின்ற விஷயங்கள் வந்து பொருந்தும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாத தவணையை வந்து தவறாமல் செலுத்தினா மட்டும்தான் அந்த ஒரு ரெகுலராக நம்ம கட்டுறப்போ தான் அந்த கரெக்டான மந்த்துக்கு வந்து எடுக்க முடியும். இல்லைனாக்கா நீங்கள் வாங்கக்கூடிய அந்த கால அளவுன்றது வந்து மாறிட்டே போகும் அப்படின்றது மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பலவிதமான சேதாரங்களில் நீங்கள் ஒரு நகை வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, அதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு மூணு நகையாக எடுக்கிறேன், அது வந்து ஒரு நகை வந்து ஒரு பத்து பர்சன்ட் சேதாரத்தில் இருக்குது, இன்னொரு நகை வந்து எட்டு பர்சன்ட்ல இருக்குது அப்படின்றது மாதிரி பலவித சேதாரத்தை நீங்கள் வந்து நகையை எடுக்கிறீங்க அப்படின்றப்போ அதுக்கு வந்து ஒரு ஆவரேஜான சேதாரம் வந்து கணக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரே நகையாக எடுக்கிறது வந்து நமக்கு லாபமாக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு மூணு விதமாக ஒரு வளையல் எடுத்தேன், அதுக்கடுத்து வந்து தோடு செயின் இந்த மாதிரியெல்லாம் எடுத்தேன் அப்படின்றப்போ அதுக்கு ஒரு ஆவரேஜான ரேட் படி தான் வந்துட்டு அந்த சேதாரம் அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரே நகையாக எடுக்கிறது வந்து நமக்கு லாபமாக இருக்கும். ஒருவேளை அந்த சிட்டு ஸ்கீமில் வந்து நீங்கள் நகையை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, ஆனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த நகை பிடிக்கல, இல்லை உங்களுக்கே வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால பிடிக்கல அப்படின்னா ஒரு மூணு நாளுக்குள்ளே அந்த நகையை வந்து மாற்றிக்க முடியும். அதுக்கான பில் வச்சுருக்கணும். நகை வந்து எந்தவித சே அந்த டேமேஜும் இல்லாமல் பார்த்துக்கணும். அதோட நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஒரு மூணு நாளுக்குள்ளே அந்த நகையை வந்து நமக்கு மாற்றிக்க முடியும். அதோட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், நகை எப்போது வாங்கலாம். அந்த சிட்டு வந்து முடிஞ்சிருச்சு, இப்போ பதினஞ்சு மாதம் போட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் வந்து வாங்கிட்டு இருக்கிறப்போ, நான் லாஸ்ட் டைம் வாங்கினப்போ வரைக்கும் என்னைக்கு வந்து லாஸ்ட்டு சிட்டு வந்து கட்டுறேனோ அன்னைக்கே போயிட்டு நான் நகையை எடுத்துக்குவேன். அது மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதுக்கு ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நகை எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லாஸ்ட்டாக பே பண்ணுறோம் இல்லையா, அதாவது பதினஞ்சாவது மாதம் நம்ம எந்த தேதிக்கு கட்டுறோமோ, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னைக்கு மார்ச் பத்தாம் தேதி வந்து நான் கட்டுறேன் அப்படின்றது மாதிரி வச்சுக்கிட்டோம்னாக்க அதுக்கடுத்து ஏப்ரல் பத்து தான் உங்களால் நகை எடுக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு தான் உங்களால் நகை எடுக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது முப்பது நாள் கேப்பு நீங்கள் லாஸ்ட்டாக பே பண்ண டேட்லேருந்து முப்பது நாள் கழித்து தான் எடுக்க முடியுன்றது மாதிரி இப்போ வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு கால் பண்ணி கேட்டப்போவுமே வந்து ரொம்ப நாளாக அந்த மாதிரி தான் சொன்னாங்க, எப்போ வேணால் எடுத்துக்கலான்ட்டு. ஆனால் இப்போ வந்து ஸ்ட்ரிக்டாக அந்த பேம்ப்ளெட்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க, லாஸ்ட்டு டேட் எப்போ வந்து எடுக்கலாம்னாக்கா கடைசி தவணை தொகை வந்து செலுத்திய முப்பது நாட்களுக்கு பிறகே தங்க நகை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது வந்து இதுலையுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து பயனுள்ள ஒரு சிட்டு ஸ்கீம். அதாவது செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் ஜிஎஸ்டி இல்லாமல் வாங்கக்கூடியது அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீமு. இது நான் பல வருஷமாக போட்டுட்ருக்கேன், எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்றதுனால உங்கள் கூடயுமே வந்து இந்த சிட்டு ஸ்கீம் பற்றின டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்லையுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்க முடியும். எந்த ஊரில் இருந்தாலும் ஃபோன் ஆப் மூலமாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொபைல் ஆப்பில் வந்துட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மங்களன் மங்கள் அப்படின்றது வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக வேணால் கொடுக்குறேன். அது
இந்த மங்களன் மங்கள் ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து சர்ச் அப்படின்றதுல போயிட்டு மங்களன் மங்கள் அப்படின்னு போட்டிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு காட்டும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த ஆப்போடைய ஃபஸ்ட்டு பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். எல்லோ கலரில் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதாவது டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதுனால ஓப்பன் அப்படின்னு காட்டுது. நீங்கள் வந்து டவுன்லோட் அப்படின்றத வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே போகும். உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். நீங்கள் யார் நேமில் வேணால் அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கணும், உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அதுக்கடுத்து இந்த ஸ்கீமில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அன்னன்னைக்கான இந்த gold ரேட்டு, சில்வர் ரேட்டெல்லாம் வந்து காட்டும் இந்த இடத்துல. ஸோ இது வந்து பார்த்துக்க முடியும். இப்போ அந்த ஜாயின் now அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஜாயின் ஸ்கீம்ட்டு இருக்கும். அது உள்ளுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு கீழே வந்துட்டு I agreed to terms and கண்டிஷன்ஸ்ன்னு இருக்கும். அதை வந்து டிக் பண்ணிவிட்டு ஜாயின் now கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த அட்சய தங்க நகை சிறு semippu திட்டம் வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் நீங்கள் யார் பேர் வேணால் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுலேயுமே வந்து அமௌண்ட் எவ்வளோ செலக்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாமே ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை பொறுத்து இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த ஆப் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்த்தோம் இல்லையா? ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்கும். நீங்கள் எப்பயும் கையில் வச்சிருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாஸ்வேர்டு கேட்கும், பாஸ்வேர்டும் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து யாருடைய பேரில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்றது மாதிரி கேட்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா சரவணா பேர்லையும் என் ஹஸ்பண்ட் பேர்லையும் போட்டிருக்கேன்.
பாப்பா பேரில் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் யார் வீட்டில் வீட்டு மெம்பர்ஸ் யார் பேரில் வேணால் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு போகிற அன்னைக்கு உங்களுடைய அந்த ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது மாதிரி இருக்கும். ஸோ நான் எப்படி வந்துட்டு நான் வாங்க போகிற அன்னைக்கு என்னென்ன கேட்குறாங்க அப்படின்றதுமே நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அது வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஆப்பில் வந்து சேவ் பண்ண முடியும். அன்னன்னைக்கு gold ரேட் படி நீங்கள் வாங்குறப்போ உங்களுக்கு வந்து அதில் தங்கமாக வர வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்கீம் இது. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி பல வருஷமாக போட்டுட்ருக்கேன். நான் நிறைய பெரும்பாலும் வந்து இந்த சிட்டு ஸ்கீம் பொறுத்து தான் என்னுடைய நகைகள் வந்து நிறைய எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் விருப்பம் இருக்குது, இது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.